நம்மளுடைய தலைப்பு வந்து MSME on nation building. ஒரு நாடு வளர்ந்த நாடு அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா எதை வச்சு நம்ம அந்த நாடு வளர்ந்த நாடா வளர்கின்ற நாடான்னு சொல்லுவோம்?
GDP.
GDP, very good. GDP. அந்த ஜிடிபி அப்படிங்கிறது நம்மளுடைய எங்களுடைய ஸ்டார்ட் அப் டிஎன்ல இருந்து joint director sir Bhaskar sir வந்துட்டு ஃபுல் பிக்சர் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக I am also from MSME, is from Startup TN, I am from EDI TN. In MSME, our Tamil Nadu has several wings like Startup TN, EDII TN, DIC office, TANC, FAME TN, SIDCO, and some other institutions are running under the MSME department. So he clearly elaborates the schemes and subsidies and everything in MSME sector. So I am talking generally for 5 minutes only. ED நம்மளுடைய ஜிடிபி தான் வந்து ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறோம். 1947இல் நம்மளுடைய ஜிடிபி வந்து 4%. 1947இல் நம்மளுடைய ஜிடிபி 4%. இப்போ நம்மளுடைய ஜிடிபி,
11.19.
தமிழ்நாட்டுடைய ஜிடிபி 11.19. ஓவரால் இந்தியாவுடைய ஜிடிபி 8.2. ஸோ 75 வருஷமா நம்ம இரட்டிப்பாக்கி இருக்கிறோம். நாலை எட்டாக்குறதுக்கு நம்ம 75 வருஷம் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளுடைய நிலைமையா அப்படின்னா இல்லை. In 16 centuries our GDP is the number one GDP in the world. 1600களில் நம்மளுடைய GDP 33 percentage. 33 is our Indian GDP over the world. ஆனால் இப்போ நம்மளுடைய ஜிடிபி 8.2. ஸோ அதுக்காக தான் கடந்த சில ஆண்டுகளில் நம்மளுடைய தமிழக அரசாங்கமும் சரி, மத்திய அரசாங்கமும் சரி, நிறைய சப்சிடிஸ் ஸ்கீம்ஸை கொடுத்து தொழிலை நிறைய துவங்க சொல்லியிருக்கோம். நிறைய தொழிலை துவங்குறது மூலியமா தான் ஜிடிபி அப்படிங்கிறது கிராஸ் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன், உள்நாட்டு உற்பத்தி. உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கணும் அப்படின்னாக்கா நிறைய பேர் தொழில் துவங்குறதுக்கு வரணும். நிறைய பேர் தொழில் துவங்குறதுக்கு வரணும் அப்படின்னா அவங்கள அட்ராக்ட் பண்ற மாதிரி, அவங்கள வரவேற்கிற மாதிரி நிறைய திட்டங்களை அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சார் உங்களுக்கு கொடுத்துருக்கிற திட்டங்கள் இந்திய அரசாங்கத்திலையும் தமிழக அரசாங்கத்திலையும் நமக்காக இருக்கிற 2% திட்டங்கள் மட்டும்தான். We are having nearly 54 departments in collectorate. ஒவ்வொரு கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளாரையும் போனீங்க அப்படின்னா சின்ன சின்னதா ஒரு 54 துறைகள் இருக்கும். ஒவ்வொரு துறைகளுக்குள்ளாரையும் புதிய தொழில் துவங்குவதற்கான நிறைய சலுகை திட்டங்கள் உண்டு. சார் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2% தான் இருக்கும். எங்களால் அவ்வளோதான், சாரு கொடுத்த டைம் அவ்வளோதான், அவரே சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அவ்வளோ திட்டங்கள் இருக்கு. இதை நம்ம எப்படி பயன்படுத்திக்க போறோம்? ஒரு தொழில் துவங்க போறோம் அப்படின்னாக்கா இடவசதி வேணுமா? நான் மண்ணு வாங்க போறேன், இடம் வாங்க என்கிட்ட ஒரு ஐடியா மட்டும் இருக்கு. ஒரு தொழில் துவங்குறதுக்கு என்கிட்ட ஐடியா மட்டும் தான் சார் இருக்கு. எக்ஸப்ட் Nothing I am having அப்படின்னும் போது ஐடியாவுக்கு மட்டும் ஃபண்ட் இருக்கா அப்படின்னா டெஃபினட்டா நம்மளோட கவர்மெண்ட்ல ஐடியாவுக்கு மட்டுமே ஃபண்ட் இருக்கு. அதுக்கு நாங்க ஃபர்ஸ்ட் வந்து EDIITNல 3 லட்ச ரூபாய் கிராண்ட் தரோம். IVPAன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு இன்னோவேட்டிவ் ஐடியா இருந்தது அப்படின்னா அந்த ஐடியாவை ஒரு ப்ராடக்டா டெவலப் பண்றதுக்கு 3 lakhs grant we are giving. So அதுக்கு அடுத்தது அந்த ஐடியாவை ப்ராடக்டா கன்வெர்ட் பண்ணிட்டீங்க, அதை மார்க்கெட் பண்ணணும். கோ டு மார்க்கெட் அப்படிங்கிறதுக்காக IVP பில 7 lakhs தரோம். இது EDIல கொடுக்குற ஒரு சின்ன token amount for your idea. It is a grant, it is not loan. Subsidised loan கூட கிடையாது. 100% பியூர்லி கிராண்ட், நாங்கள் கொடுக்கறது கிராண்ட். ஸோ இதுக்கு அடுத்ததா ஸ்டார்ட் அப் டிஎன்ல டேன் சீடு ஃபண்டு கொடுக்குறாங்க, டேன் ஃபண்டு கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து ஸ்டார்ட் அப் டிஎன்ல கொடுக்கறது. இதை தாண்டி உங்களுடைய கண்டுபிடிப்பு, நாங்கள் என்னுடைய department purely focusing on innovation, entrepreneur development இன்ஸ்டிடியூட்னு தான் 2001ல இருந்து தமிழக அரசாங்கம் தொழில் முனைவோர் மேம்பாடு நிறுவனம் அப்படின்னு வச்சிருந்த எங்க நிறுவனத்தை, என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு இருந்த எங்க நிறுவனத்தை 2016-17கள்ல என்டர்பிரனர் டெவலப்மெண்ட் இனோவேஷன் இன்ஸ்டிடியூட்னு பெயர் மாற்றம் பட்டது. ஏன் அப்படின்னாக்கா தொழில் அப்படிங்கிறதுக்கு இனோவேஷன் முக்கியமா அப்படின்னா, தொழில் அப்படிங்கிறது வளரணும் அப்படின்னா கண்டிப்பா இனோவேஷன் முக்கியம். தங்களை இனோவேட் பண்ணிக்காத பல பெரிய முன்னணி நிறுவனங்கள் மக்கள் மத்தியிலிருந்து காணாம போயிருக்காங்க. உதாரணம், நம்ம வீட்டில் இப்போ நீங்க எல்லாரும் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்க வீட்டில் எத்தனை ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் இப்போ எத்தனை ஃபோன் இருக்கும்? How many phones holds in your home? Minimum per person per phone, right? ஒரு 5 பேர் இருக்கிறோம்னா 5 ஃபோன் இருக்கு, 4 பேர் இருக்கணும்னா 4 ஃபோன் இருக்கு, பிளஸ் ஒன்னு கூட சில பேர் வீட்டில் இருக்கு, ரைட்? இதுவே ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு எத்தனை ஃபோன் இருந்தது? ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டுக்கு எத்தனை ஃபோன் இருந்திருக்கும்? ஒரு ஃபோன் இருந்திருக்கும். அந்த ஒரு ஃபோன் கம்பெனி என்ன கம்பெனி? அந்த ஒரு ஃபோன் கம்பெனி என்ன கம்பெனி? Not service provider. அந்த மொபைல் கம்பெனி என்ன கம்பெனி? என்ன கம்பெனி? ஒரு வீட்டுல ஒரு போன் இருந்தப்ப இருந்த நோக்கியா இப்போ உங்க வீட்டுல 5 போன் இருக்கிறப்ப உங்க வீட்டுல இருக்கா? உங்க வீட்டுல இப்ப 5 போன் இருக்கு, ஒன்னாவது நோக்கியா இருக்கா? இல்ல. காரணம், அவங்க அவங்கள அப்டேட் பண்ணிக்க, இன்னோவேட் பண்ணிக்க தவறிட்டாங்க, ரைட்டுங்களா? அதனால அவங்க மார்க்கெட்ல காணாம போயிட்டாங்க. ஸோ அப்போ பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல நம்ம பிஸ்னஸ் பண்றோம் அப்படிங்கிறத விட நம்மளை நம்ம அடையாளப்படுத்திக்கிறதுக்கு இனோவேஷன் அப்படிங்கிறது முக்கியம் அப்படிங்கிறத எங்க நிறுவனம் கொண்டு வரோம். அந்த இனோவேஷனுக்காக தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். EDIITN comes under MSME. ஈக்காட்டுத்தாங்கல்ல எங்களோட ஹெட் ஆஃபீஸ் இருக்கு. எல்லா கலெக்டரேட்லையும் நாங்கள் 38 டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்லையும் நாங்கள் ரன் ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ இதில் நாங்கள் இனோவேஷன் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல இன்னும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
இனோவேஷனால, மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியால அதே 25 வருஷத்துல பெரிய லெவல்ல வளர்ந்த ஒரு நிறுவனம் வேற ஒரு செக்டார்ல, not telecom sector, வேற ஏதாவது ஒரு செக்டார்ல. Hope you are all understand Tamil. So I am continuing my right. Sir, Zoho, excellent. அதே மாதிரி நோக்கியாவுக்கு ஈக்குவலண்டா அன்னைக்கு மார்க்கெட்டை பிடிச்ச இன்னொரு ஒரு நிறுவனத்தை சொல்றேன், சோஹோ. அதுக்கப்புறம் தான் மார்க்கெட்டுக்கே வராங்க. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊர்ல, நம்ம வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது உடம்பு சரியில்லைன்னா அவங்கள பார்க்க போகும் பொழுதோ, யாருக்காவது அடிபட்டுச்சுன்னா அவங்கள பார்க்க போகும் பொழுதோ, யாருக்காவது குழந்தை பிறந்ததுன்னா அவங்கள பார்க்க போகும் பொழுதோ ஒரு விஷயத்தை வாங்கிட்டு போயிருப்போம், ஒரு பொருளை வாங்கிட்டு போயிருப்போம். ஹார்லிக்ஸ். இன்னைக்கு நீங்க கடைக்கு போயிட்டு கடைக்காரர்கிட்ட, அன்னைக்கு நீங்க கடைக்கு போயிட்டு ஹார்லிக்ஸ் கொடுங்கன்னு கேட்டா கடைக்காரர் கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு கடைக்கு போயிட்டு ஹார்லிக்ஸ் கொடுங்கன்னு கேட்டா கடைக்காரர் கொடுப்பாரா?
என்ன ஹார்லிக்ஸ்னு கேட்பார்.
அன்னைக்கு ஹார்லிக்ஸ்னு கேட்டீங்கன்னா கண்ணாடி டப்பா, blue colour label, blue colour cap, that is Horlicks. 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லார் வீட்டுக்குள்ளாரையும் சென்றடைஞ்ச ஒரு நிறுவனம் லைக் நோக்கியா. அவனும் எல்லார் வீட்டுக்குள்ளாரையும் ஹார்லிக்ஸும் போயிட்டான், சேச்சுரேஷன் அடைஞ்சிட்டான். அதுக்கப்புறம் அவன் யோசிக்கிறான், எல்லார் வீட்டுக்குள்ளாரையும் நான் போயிட்டேன், ஒரு வீட்டுக்கு ஒரு பாட்டில் நான் வித்துட்டேன், அப்ப என்னோட மார்க்கெட் முடிஞ்சு போச்சா, அவ்வளோதானா, இதுக்கு மேல நான் வளரணும், நான் வளர்றதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணணும்? அப்புறம் அவங்களோட திங்கிங் வருது, ஒரு வீட்டுக்கு ஒரு பாட்டில் வித்தேன்னா ஒரு ஆளுக்கு ஒரு பாட்டில் விற்கிறேன். Mother Horlicks, woman Horlicks, infant Horlicks, junior Horlicks, diabetics Horlicks, right? This is market strategy. Business அப்படிங்கிறது நாம எல்லாரும் பண்றாங்க, அந்தாண்ட தெருவில் ஒருத்தர் பண்ணாரு, அந்த நாட்டில் ஒருத்தர் பண்ணாரு, அவர் ஜெயிச்சிட்டார். That is not business. Create your own path, create your own strategy, work on it and get your success. நன்றி, வணக்கம்.